ஒரு குட்டி vlog பார்க்கலாமா? லஞ்ச் பாக்ஸ் ஷார்ட்ஸ் கொஞ்சம் நாளாக ப்ராப்பராக கொடுக்கவே முடியலை. லாஸ்ட் மந்த் ஃபுல்லாகவே என்னோடய ரொட்டீன் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது. அண்ட் கொஞ்சம் பிஸியாகவும் போயிட்டு இருந்ததுன்றனால காலையிலே என்னால் ஷூட் பண்ணுறதுக்கு முடியலை. ஸோ இனிமேல் உங்களுக்கு ப்ராப்பராக லஞ்ச் பாக்ஸ் ஷார்ட்ஸ் வரும். இப்போ இந்தியாவில் பிள்ளைங்க லீவில் இருக்காங்க அப்படின்றனால லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுறதுக்கு வேலை இருக்காது. இருந்தாலும் வீட்டில் சமைக்கிறதுக்கான நிறைய ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இன்றைக்கான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரவா இட்லி பண்ணேன். கொஞ்சம் நிறைய கேரட் சேர்த்துட்டு கேரட் ரவா இட்லி மாதிரி பண்ணியாச்சு. அதுக்கு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தயிர், உப்பு, தண்ணிலாம் சேர்த்து நல்லா ஊற வச்சாச்சு. அதே பேனில் லஞ்சுக்காக பாசிப்பயிருமே கொஞ்சம் வறுத்து எடுத்துட்டேன். நேற்று நைட்டு ஃபுல்லாக இன்றைக்கி லஞ்சுக்கு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரே குழப்பமாக இருந்தது. பாசிப்பயிறு அதுக்கப்புறம் பாலக்கீரை சேர்த்து ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேன். செம்ம சூப்பராக வந்துருச்சு. நார்மலாக பாசிப்பயிறு கடையெல்லாம் பண்ணால் பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நைட்டுக்கு கொஞ்சம் சேர்த்தே பண்ணிட்டேன். நைட்டு சப்பாத்தி போட்டுக்கலான்ட்டு. ரவா இட்லிக்கு சைட் டிஷ்ஷாக இன்றைக்கி தக்காளி சட்னி தான் ரெடி பண்ணேன். அதை ஒரு பக்கம் வதக்கிக்கிட்டு இந்த பக்கம் இந்த பாசிப்பயிறு பாலக்கீரை வச்சு ஒரு ரெசிபி பண்ணேன் இல்லையா, அதையுமே கையோட பண்ணிக்கிட்டு இருந்தேன். எதுக்கு இதோட ரெசிபி ஷூட் பண்ணுவோம், நல்லா இருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுவோம், இல்லைன்னா அப்படியே டிலீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இதோட ரெசிபி நாளைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதிலே ரெசிபி சொன்னேன் அப்படின்னா நாளை பின்ன உங்களுக்கு எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் தனி வீடியோவை போடலான்ட்டு வச்சாச்சு. ஒரு பக்கம் ரவா இட்லி வேக வச்சுட்டு இன்னொரு பக்கம் சோறுமே வச்சுட்டு அண்ட் பாலக்கீரை கட் பண்ண வேண்டியது இருந்தது. அதையுமே கட் பண்ணிட்டு இதை தாளிச்சு போட்டாச்சு. ஸோ நல்லா இஷ்டம் போல் விசில் வச்சேன். நல்லா நமக்கு குழஞ்சி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சு எடுத்தேன். அண்ட் தக்காளி சட்னிக்குமே அரைச்சிட்டு பிள்ளைங்களுக்கு முதல்ல பேக் பண்ணியாச்சு. பிள்ளைங்களுக்கு ரவா இட்லி, தக்காளி சட்னி அண்ட் ஸ்நாக்ஸ்க்காக ஃப்ரூட்ஸ் வச்சு விட்டுருந்தேன். அண்ட் இந்த பக்கம் பாசிப்பயிறு பாலக்கீரை கிரேவியுமே ரெடியாகி வந்துருச்சு. இதுக்கு பாலக்கீரை பைத்தானம்னு நானாக ஒரு பேரும் வச்சுக்கிட்டேன். அண்ட் முத நாள் நைட்டே மீன் வந்து கொஞ்சம் மெரினேட் பண்ணி வச்சிருந்தேன். நாளைக்கு என்ன பண்ணாலும் இந்த மீனை வந்து பொரிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பைத்தானம் கூட மீனும் ஃப்ரை பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். Thanks for வாட்சிங்.